மூன்று மாசமா சரீரம் புள்ள வியாதியா இருக்கான். போன புதன்கிழமை
பாம்பு சுட்டது நிவாரணத்தை மாடி.
பாம்பு
பாம்பு அவங்க கொண்டது பிறகு அவருக்கு உடம்பு உள்ள
ஜீசஸ் ஜீவதேவ ஆவியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எல்லா விதமான சர்ப்பத்தின் ஆவியின் வல்லமைகளை முறிக்கிறேன். பொல்லாத ஆவியே, பழைய பாம்பே, ஏவாளை வஞ்சித்தவனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த மகன் மேலே இருக்கிற உன் அதிகாரத்தை முறிக்கிறேன். இவன் சரீரத்திலே நீ கொண்டு வந்திருக்கிற எல்லா வியாதியையும் வெளியெடுக்கிறேன். Jesus name. Check பண்ணி பாருங்க, இருக்காது.
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கா? இயேசுல நம்பிக்கை இருங்க மகனா. கரங்களை தட்டியாப்பா. இவர் ஒரு எப்போ நீங்கள் பாம்பு அடிச்சீங்க மான் தம்பி? எப்போ நீங்கள் பாம்பு அடிச்சீங்க?
அடி நான் பிறந்த அடிச்சு நான் ஒரு ரெண்டு வருஷம் முடியும்.
எப்போ எப்போ? ரெண்டு வருஷம். இந்த தம்பி சொல்றார், ரெண்டு வருஷத்துக்கு முதல் ஒரு பாம்பு அடிச்சிருக்கிறார், அடித்து கொண்டிருக்கிறார். அந்த நாளில் இருந்து உடம்பு முழுதும் வருத்தம்.
வருத்தம்.
ஸோ நீங்கள் எல்லாம் மருந்தெல்லாம் எடுத்தீங்க, சரி வரல.
ஓ இல்லை, ஒன்றும் கேட்கல.
இன்றைக்கு பார்த்தீங்களா, ஒரு நிமிஷம் எடுக்கல, இயேசு சுகம் தந்துட்டார்.
ஓ.